இந்தோனேஷிய மாணவர்கள் பாண்டா ஏக் என்கிற இடத்துல ரோஹிங்கியாவினுடைய சட்டவிரோதமான ஊடுருவல்கள் அந்த இடத்தை ஆக்கிரமித்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அவர்கள் எதிர்த்து அங்க வந்து ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு மிகப்பெரிய கூட்டமாக இந்த மாணவர்கள் சென்று அங்கிருந்த ரோஹிய ரோஹிங்கியாக்களை வலுக்கட்டாயமாக ரெண்டு ட்ரக்கில் ஏற்றி அந்த பாண்டா ஏக்குங்கிற பகுதியினுடைய இன்னொரு பகுதிக்கு கொண்டு போய் அவர்களை கொண்டு போய் காலி பண்ணி கொண்டு போய் விட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் குறித்து உடனடியாக யூஎன் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்ல இருந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தெரிவித்திருக்கிறார்கள். இது இந்த மாதிரி நடக்குவதற்கு விட்டிருக்க கூடாது, அவர்களுக்கு இன்னும் பாதுகாப்பு கொடுத்திருக்க வேண்டும் அப்படி என்று அவர்கள் ஒருவரும் சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இதற்கு காரணம் வந்து ஒரு இது இந்த கேம்பெயின் வந்து ஆன்லைன்ல நடந்தது, இதை ஒட்டி தான் இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதே நேரத்துல ஏற்கனவே இந்தோனேஷிய மக்கள் வந்து, அதாவது உள்ளூர்ல இருக்கக்கூடிய மக்கள் தொடர்ந்து இந்த மாதிரியான ரோஹிங்கியா ஊடுருவல்களால எரிச்சல் அடைந்திருந்தார்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தியும் அதுல இருக்கிறது.
என்ன ஒரு வேடிக்கைன்னா, உலகத்திலே அதிக துலுக்கம் இருக்கிற நாடு இந்தோனேஷியா. ரெண்டாவது அதிக துலுக்கம் இருக்கிற நாடு யாரு தெரியுமா? நம்ம பாரத நாடு. ஸோ இந்த அதிக துலுக்கம் இருக்கிற அந்த நாட்டில் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னு சொன்னா, துலுக்கனை வந்து நான் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படிங்கிறான். ஏன்னா இந்தோனேஷியாவில் இருக்கக்கூடிய துலுக்கர்களுக்கு தேசபக்தி என்பது உண்டு. இந்தோனேஷியாவில் இருக்கக்கூடிய துலுக்கர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, என்னோட பரம்பரை என்பது, என் பண்பாடு என்பது வேற. நான் வேணா அல்லாவை வேணா நான் வழிபாட்டுக்கு வேணா வச்சிருக்கலாம், ஏன்னா என்ன மதம் மாற்றி புட்டானுவான், அதனால நான் வச்சிருக்கலாம். அதுக்குன்னு சொல்லி என் பண்பாடையும் என் முன் எனக்குள்ள பாரம்பரியத்தையும் நான் மறந்து விட மாட்டேன், அதற்கான மரியாதையும் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடியதான் இந்தோனேஷிய துலுக்க. ஆனால் இந்த பயில இருக்கான இந்த ரோஹிங்கியா, இவனுக்கு மதம் மாறின உடனே உமா பக்கம் ஜாடிட்டான். இந்தோனேஷியாவில் இப்போ என்ன பிரச்சனைன்னா, இவனுக வந்து இந்த மாதிரியான விஷப்பிரச்சாரத்தை உள்ளூர்ல பண்றான். இவனுங்களுக்குள்ள இந்த பிராண்ட் ஆஃப் துலுக்கனை கொண்டு வந்துடுறான். இது கொண்டு வந்தாச்சுன்னா நாளைக்கு சிரியா போலேயோ ஆப்கானிஸ்தான் போலேயோ பாகிஸ்தான் போலேயோ இந்தோனேஷியா மாறிவிடும். இந்த விழிப்புணர்வு அங்க இருக்கிற துலுக்கனுக்கு இருக்கு. இப்ப நம்ம ஊர்ல பாருங்க, வேலூர் இப்ராஹிம் அங்க போயாச்சுன்னா விட மாட்டேங்கிறேன், ஏதான் துலுக்கம் வந்து தர்காவுக்கு போனா அடிக்கிறான். நம்ம ஊர்ல இருக்குல்ல. ஏன்னா நம்ம ஊர்ல இவன் கும்பிட்டுக்கிட்டு இருந்தான், இது வேற அது. ஏன்னா அவன் இந்த உம்மான்னு ஏத்துக்கிற துலுக்கனுக்கு அது ஆகாது. அதனால இவன் என்ன பண்ணான், இவன் அதை ஒழிக்கிறான். ஸோ இந்த உள்ளூர் பயங்கரவாதம் எங்க ஊருக்கும் வந்து விடப்படாது அப்படிங்கிறதுல அந்த நாட்டு இளைஞர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். இல்லை ஒரு வேடிக்கை என்னன்னா, கொஞ்சம் போன மாசமோ அதுக்கு முந்தின மாசமோ போட்டோட உள்ள வந்தான், போட்டோட திருப்பி அனுப்பிச்சு விட்டான். இடையில என்ன சொன்னோம்னா, அந்த போட்டு போச்சு, கடல்ல முங்கிச்சு, அம்பிட்டு பேரும் செத்து போயிட்டான் அப்படின்னு ஒரு செய்தி வருது. இன்னொருத்தன் எங்கள் நாட்டுக்குள்ளே வரக்கூடாது, நாங்கள் விரட்டி விட்டோம், அவன் என்ன ஆனான்னு எனக்கு தெரியாதுன்னு அந்த பக்கத்துல இருந்து சொல்கிறான். இல்லை எது உண்மையோ பொய்யோ நமக்கு தெரியலை. ஆனால் இதுக்கு நேரம் மாற மாறிப்பாங்க, அங்கே இருக்கிறவன் மட்டும் இருந்து துலுக்கம் தானே.
ஆமா.
இப்போ நம்ம நாட்டில் ஒரு சட்டம் கொண்டான், சிஏஏல ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டுறான், யார் வந்து நம்ம நாட்டுக்கு வந்தால் குடியுரிமை கொடுக்கலாம், கொடுக்கப்படாதுன்னு. அதுக்கு உடனே இதெல்லாம் மனித உரிமை மீறல் நம்ம ஊரில் உள்ள துலுக்கம் குதிக்கிறான். இப்போ எனக்கு ஒரு கேள்வி என்னன்னா, இந்தோனேஷியா துலுக்கம் ரோஹிங்கியா துலுக்கனை வரப்படாதுன்னு விரட்டுறான். இப்போ ரோஹிங்கியா துலுக்கனை வந்து சிங்கப்பூர் ஏற்றுக்கிறதோ கிடையாது, விரட்டி போடுவான்.
கிடையாது கிடையாது.
சைனாவுக்குள்ளே போனாலும் விரட்டிடுறான். அப்போ இந்த துலுக்கன் எங்கே வரான் அப்படின்னா மலேசியாவுக்கு போகிறான்னா, கொஞ்சம் தாய்லாந்துக்கு போகிறான்னா, அப்புறம் இந்தியாவு பக்கம் வர்றானுங்க. பங்களாதேஷ் வழி மெல்ல மெல்ல இங்கே ஊடுருவுறான். இதில் என்ன அப்படின்னு சொன்னான்னா, தாய்லாண்டும் பௌத்தர்களோடு நாடு. ஏன்னா பௌத்தம் தானே பிரச்சனை மியான்மரில்.
ஆமாம்
அப்புறம் நீ ஏன்டா அடுத்த இந்த நாட்டுக்கு போகிற? ஏன் இந்த துலுக்கன் எல்லாம், என் கேள்வி என்ன, இந்த துலுக்கன்லாம் ஏங்கிறது பாகிஸ்தானுக்கு போகக்கூடாது? ஏன் இந்த துலுக்கனெல்லாம் ஆப்கானிஸ்தான் ஏற்றுக்க மாட்டேங்கிறான்? ஏன் இந்த துலுக்கனெல்லாம் சவுதி அரேபியா ஏற்றுக்க மாட்டேங்கிறான்? ஏன் இந்த துலுக்கனு துருக்கி ஏற்றுக்க மாட்டேங்கிறான்? துருக்கி இருக்கிற பாகிஸ்தான்காரன் மட்டும் வெளியே தள்ளின்னு இருக்கானா?
ஆமாம்
இவன் தான் இந்த உம்மாவுக்கு தலைமை தாங்க போறேன்னு சொல்றவன். ஏன்டா அப்போ எல்லா துலுக்கனும் ஒன்று தானே?
ஆமாம்,
அங்கே போனால் ஜாதி கிடையாது, இனம் கிடையாது, மொழி கிடையாது, உம்மானா எல்லாம் ஒன்று. ஏன்டா அப்போ எல்லாம் ஒன்றுன்னா இவனை நீ ஏற்றுக்க வேண்டியது தானே?
நிச்சயமாக.
அப்போ என்னன்னா ரெண்டு விஷயம் என்னன்னா, இந்த ரோஹிங்கியாவில் இவன் கடுமையான துலுக்கங்கிறது ஒன்று. ரெண்டாவது, இந்த ரீப்ரொடக்டிவிட்டி ரேட் வந்து ரோஹிங்கியாக்கள் மத்தியில் அதிகமாக. ஸோ அதனால் பெத்து தள்ளி ஒரு இடத்த பிடிச்சி போடுவான் அவன். இதெல்லாம் வந்து வெவ்வேறு நாடுகளில் சொல்லக்கூடிய கருத்து இவங்களை பற்றி. அதனால இவன் வந்தாச்சுனாலே ஆபத்துங்கிறான். நம்ம ஊரில் இந்த ரோஹிங்கியா துலுக்கனை கொண்டு செட்டில் பண்ணி விட்டேன்னு பெருமையாக போஸ்ட்டு போடுவானுவ. யாருன்னா இந்த தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம், இந்த ஜமாத்து, இவனுகள்லாம். நீங்கள் இவர்களுக்கு நாங்கள் அதை செய்தோம், இவர்களுக்கு நாங்கள் இதை செய்தோம்னு. அப்போ உலகத்திலேயே ஒரு குழுவை, அதுவும் துலுக்க நாட்டுக்குள்ளேயே நாங்கள் விடமாட்டோம், இவன் வந்தான்னா அடிப்படைவாத துலுக்க மதத்தை வளர்த்தி போடுவான், எங்கள் நாட்டுக்குள்ளே இயல்பே இந்த பையன் மாற்றி போடுவான்னு துலுக்க நாடுகளால் விரட்டப்பட்டவன். இவனுக்கு எங்கடா வரவேற்புன்னா நம்ம தமிழ்நாட்டில். அப்போ எவ்வளோ ஒரு மோசமான நிலையில் தமிழ்நாடு இருக்கிறதுங்கிறதையும் பார்க்கணும் நம்ம. அதனால் இன்னைக்கு இந்தோனேஷியா எடுத்திருக்கிற மாதிரியான ஒரு முடிவை பாரத நாடு விரைவில் எடுக்க வேண்டும். பாரத நாட்டில் உள்ள இளைஞர்கள் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு தயாராகணும். இல்லை அப்படின்னு சொன்னால் இந்தோனேஷியா தன்னை காப்பாற்றி கொண்டது போல் பாரதம் தன்னை காப்பாற்றி கொள்ளாமல் போச்சுன்னா நம்ம நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி யூரோப்பில் என்ன ஆகிக்கொண்டு இருக்கிறதோ அதே நிலைமை பாரத நாட்டுக்கும் வரும். அதனால் இன்றைக்கி இந்தோனேஷியா உலகத்திற்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறது அப்படின்னு தான் நான் இந்த விஷயத்தை பார்க்குறேன். இதுக்கு U N high commission for refugees வந்து அவங்க ரொம்ப அதிர்ச்சி இதெல்லாம்.
அதிர்ச்சி தெரிவித்திருக்காங்க.
நைன்டீன் ஃபிஃப்டி ஒனில் இருக்கக்கூடிய இந்த ரெஃப்யூஜிஸுக்குள்ள இந்த இதில் கையெழுத்தே போடல இதுவரை இந்தோனேஷியா.
இந்தோனேஷியா அதையும் சொல்லியிருக்காங்க. இந்தோனேஷியா
அதனால் நீங்கள் வந்து எந்த ஸ்ட்ரக்சர்ஸும் பாஸ் பண்ண முடியாது. ரெண்டாவது, அவ்வளோ தூரம் உங்களுக்கு ரெஃப்யூஜிஸை பற்றி கவலை இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒன்று பண்ணுங்க, இவங்க அவ்வளோ வரையும் பிடிங்க, பிடிச்சி டர்க்கி, சிரியா, லெபனன், இந்த மாதிரி இது பேர் என்ன அபுதாபி, ஷார்ஜா, துபாய்ங்கிற மாதிரி சிட்டியில் கொண்டு போய் விடுங்களேன். ஏன்னா அவங்க தான் எல்லாரையும் வரவேற்க தயாராக இருக்காங்கல்ல, கொண்டு போய் விட வேண்டியது தானே. ஏற்றுப்பானா? ஒன்று விடுங்க, இவனே முதல்ல வண்டி ஏறி நான் ஒன்று ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் அனுப்புகிறேன்னு சொல்ல விட்டோம்.
ம்
இந்த துலுக்கனே முதல்ல போவானான்னு கேளுங்க.
மாட்டாங்க.
அப்போ என்னன்னா, இன்னொருத்தன் கஷ்டப்பட்டு ஒரு ஊரை உருவாக்கி வச்சிருப்பான், இவன் அங்கே போய் அவனோட உட்காந்து அவனை அங்கே அடிச்சு தின்னுப்புட்டு அங்கே வந்து இவன் வந்து அடிப்படைவாதத்தை பரப்புவான். இதுக்கு பேர் டிமோகிராஃபிக் இன்வேஷன். இந்த டிமோகிராஃபிக் இன்வேஷனுக்கெல்லாம் நீங்கள் வந்து ஹியூமன் ரைட்ஸும் இல்லைன்னா ஹை கமிஷன் ஃபார் ரெஃப்யூஜிஸும் வக்காலத்து வாங்குறாங்க அப்படின்னு சொன்னால் the system of U N should be banned. இந்த மாதிரியான புரோட்டோகால்ல இருந்து முதல்ல இந்தியா வெளியில் வரணும். என்னெல்லாம் கவனன்ட் இவனுங்களோடெல்லாம் கையெழுத்து போட்டிருக்காங்களோ, எந்தெந்த கவனண்ட்டில் கையெழுத்து போட்டதுனால நம்ம நாடு பாதிப்புக்கு உள்ளாகிறதோ அந்தந்த கவனன்ஸில் இருந்தெல்லாம் இந்தியா வெளியில் வர வேண்டும். இதைத்தான் இந்த செய்தி நமக்கு வந்து காட்டுகிறதாக நான் பார்க்கிறேன்.